வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? PRviewsCTF channel மூலிமா மறுபடியும் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொடுவா மீன் குழம்பு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது தேவையான அளவு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கருவேப்பிலை, இப்போ பூண்டு, பூண்டு வதக்கியாச்சு. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு வெங்காயம் வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா.
புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் பார்த்தீங்கன்னா நல்லா ஆனில் வச்சுக்கோங்க. இப்போவே உப்பு பார்த்துக்கணும். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நல்லா கொதி விடணும். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம கொடுவா மீன் போட்டுடலாம். ஓகே, மீன் ஆட் பண்ணியாச்சு. கொடுவா மீன் ஆட் பண்ணியாச்சு. இப்போது சட்டி அப்படியே பொறுமையாக எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம ஸ்டவ் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மீன் குழம்ப தட்டு போட்டு மூடிடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆல்ரெடி சட்டி வந்து நல்லா சூடாக இருக்கிறதால அதிலே அந்த சூட்லேயே உங்களுக்கு வந்து மீன் வந்துடும். சரிங்களா? ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது ஓப்பன் பண்ணி கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அப்படியே தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. நல்லா மீன் பார்த்தீங்கன்னா இந்த சட்டியோட சூட்லேயே நல்லா உங்களுக்கு வெந்துடும். ஃபைனலாக நான் உங்களுக்கு அவுட்புட் நான் காட்டுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொடுவா மீன் குழம்பு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். Thank you.